வணக்கம், நான் சிவகுமார் பேசுகிறேன். இப்போ நம்ம இன்னொரு காசி, கயா, அலகாபாத், புத்தகயா, அயோத்தியாவோட இன்னொரு ட்ரிப்புக்கு வந்திருக்கோம். அந்த ட்ரிப்பில் வந்துட்டு இப்போ ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறோம் ஊருக்கு. எப்படி நம்மளோட ட்ரிப் இருந்ததுன்னு நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்போம். வாங்க, வந்தவங்களுக்கு நன்றி. அம்மா, எப்படி இருந்தது உங்களோட டூரு?
ரொம்ப சௌகரியமாக இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம். அம்மா சொல்லுங்க.
ரொம்ப இந்த மாதிரி டூர் அமைகிறது பெரிய விஷயம். புண்ணியஸ்தலம் நல்லா ஆரோக்கியமாக போய் நல்லா சந்தோஷமாக வந்தோம்.
நன்றி.
இதே மாதிரி இன்னொரு தடவைக்கு கிடைக்க
வாங்க, இன்னும் நிறைய ட்ரிப்புக்கு போகலாம் இதே மாதிரி.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
சந்தர்ப்பம் கிடச்சிதுன்னா நாங்கள்
அம்மா, எப்படி இருந்தது உங்களோட டூரு?
ரொம்ப உங்களுக்கு எல்லா புண்ணியமும் இன்னும் நாலு, இன்னும் ரெண்டு பேருக்கு, மூணு நாலு பேருக்கு புண்ணியம். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், பார்க்க முடியாது வாழ்க்கை.
அம்மா
ரொம்ப நல்லா இருந்தது டூரு. ரொம்ப thanks.
வாங்க, வேறையும் நிறைய ஊருக்கு போவோம்.
அவங்க வெளியூர்லாம் போகிறாங்க.
எங்கே போனோம்மா? தாய்லாண்டு போகலாம்.
போகிறோம். என்ன அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் இருக்கீங்க, எப்படியா இருந்தாலும் நான் வீட்டில் பண்ணி போட்டு பிள்ளைங்களை பற்ற வச்சுக்கிட்டா கூட வந்து.
அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷம்மா.
ஆமாம், ஜாலி.
அதுதான்
ஆமாம், அன்பு வராமல் செஞ்சு நல்லா இருக்கும். அதான்.
நாங்கள் பேசுகிறது அப்படியே இதில் நாங்கள் பார்த்தா தெரியுமா எங்கே போகணுன்னு? சத்தம் நல்லா வந்துச்சா?
நாங்கள் ஏற்றிடுவோம் அதை. மேடம், எப்படி இருக்கு?
இந்த ட்ரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது சென்னையில் ஏறினதுலேருந்து கடைசியில் இங்கே ரிட்டர்ன் வர வரைக்கும் ஃபுட்டு ஒவ்வொரு டைம் ரொம்ப நல்லா இருந்தது. உடம்புக்கு எதுவும் பண்ணலை. அதே மாதிரி நம்ம போன கோயிலெல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட் நல்லா இருந்தது. நீங்கள் கைட் பண்ணது நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் பார்த்தோம். கங்கா ஆரத்தி ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பார்த்தோம் போட்டில். அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது, திருப்தியாக. நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு உங்கள் கூட திரும்பவும் ஏதாவது டூர் வரணும்.
Thank you, thank you sir.
Mister Sivakumar சாரோட எங்கள் Kasi trip was very very comfortable. அவர் தங்க வைத்த இடமாக இருக்கட்டும், அவர் எங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் செய்து கொடுத்த உணவாகட்டும், வெரி சூப்பர். அதே மாதிரி நாங்கள் சென்னையிலிருந்து காசி, கயா எல்லாம் சென்று திரும்ப சென்னை வரும் விமான நிலையம் வரும் வரை he will take so much of care. So we appreciate his program and we will welcome others
ரொம்ப
Thank you, thank you,
also.
பொறுப்பாக நம்ம வீட்டில் எப்படி ஒருத்தர் கூட்டிட்டு நீங்கள் உங்கள் ஃபேமிலி எப்படி அழைச்சிட்டு போவீங்களோ அதே மாதிரி எங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துருக்கீங்க.
thank you.
எல்லாரையும் ஒரே ஃபேமிலியாக நல்லா ரொம்ப சந்தோஷம்.
If anybody want to go to see such places, use Mr.
ரொம்ப சந்தோஷம்.
Sivakumar.
Thank you sir, thank you sir. Madam வணக்கம்.
வணக்கம் வணக்கம். காசி டூர் நல்லா இருந்தது. சிவகுமார் சார் பத்திரமா கூட்டு போய் வந்தார்.
Thank you,
சாப்பாடு சூப்பராக இருந்தது. இப்போ பிரிஞ்சு போகிறோன்னு வருத்தமாக இருக்குது. இன்னொரு டூர் போவோம்.
thank you, thank you, thank you sir.
Sir, tour நல்லா அருமையாக இருந்தது. எதிர்பார்த்ததை விட, அதான் எதிர்பார்க்க தனியாக போயிருந்தால் இவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணி நல்லா வந்துச்சு. எந்த ஒரு குறையும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக எங்கள் அடுத்த ப்ரோக்ராம் கண்டிப்பாக கால் பண்ணுங்க.
வாங்க sir.
Okay, thank you sir, thank you, thank you.
Thank you sir, thank you, thank you.
Madam
வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு நம்ம வீட்டு பிள்ளைங்க எப்படி நம்ம அழைச்சிட்டு போவாங்களோ அவ்வளோ கேர் எடுத்து அவ்வளோ நம்மளை பார்த்து பார்த்து அவ்வளோ கூட்டத்தையும் அருமையாக அழைச்சிட்டு போனாங்க. ரொம்ப கவனமாக பார்த்து ஃபுட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெனுங்கிறப்ப ஃபுட்டுக்காகவே இங்கே வரலாம் போல இருந்தது. அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்கள ஒரு பேரண்ட்ஸு எப்படி அழைச்சிப்போம் அந்த மாதிரி எங்களுக்கு கவனத்தோடு பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடமும் இவ்வளோ கூட்டத்தையும் ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. தைரியமாக நம்பி அடுத்தடுத்த ட்ரிப்பு வரலாம் இவங்க கூட. எல்லாருமே நாங்கள் இதை சொல்லுவோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ரொம்ப thanks, thanks.
அந்த டூர் ப்ரோக்ராமுங்கிறது நம்ம பார்த்தோங்கிறது ஷார்ட் படி பார்த்தோம். ஆனால் எல்லாரையும் எந்த ஒரு சின்ன மன குறை இல்லாமல், ஒரு முகசுளிப்பு இல்லாமல் சிரித்த முகத்தோட கூட்டிட்டு போயிட்டு வந்தது எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. இதை பார்த்து எல்லாரும் இதை வந்து எல்லாரும் லைக் பண்ணி எல்லாரையும் ஜாயின் பண்ணி ஃப்யூச்சரில் எல்லாரும் போகணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Thank you madam.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
நாங்கள் ஏற்கனவே 21ல் உங்களோட ஷிரடி வந்திருக்கிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் இப்போ வந்தோம். என் பையன் எப்படி எங்களை கூப்பிட்டு போவானோ அதே மாதிரி எங்களை நல்லபடியாக கூப்பிட்டு போனீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். மன திருப்தி கிடச்சிது. அது மாதிரி சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது. தர்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா அருமையாக இருந்தது sir.
Thank you, thank you அம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருந்ததுமா?
நல்லா என் பையன் கூட்டு போனது மாதிரி நீங்கள் கூட்டு போயிட்டீங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
அவன் பயந்தான், அம்மாவால் ஒரு லக்கேஜ் தூக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, எப்படி போவாங்கன்ட்டு. அவன்கிட்ட வந்த உடனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீங்கள் பயப்படவே பயப்படாத, கவலைப்படாத, என்னைய நீ கூட்டு போனது மாதிரி அவர் கூட்டு போகிறாரு. என் மருமக சொன்னா, அத்தை நீங்கள் சப்பாத்தி மட்டும் சாப்பிடுங்க அத்தை, வேறு எதுவும் சாப்பிடாதீங்க அத்தை நார்த் இந்தியாவில் அப்படின்னு சொல்லி விட்டா. நான் டெய்லி என் பேத்திக்கிட்ட சொல்லுவேன், பாட்டி நல்லா என்ஜாய் பண்ணிட்டீங்க, நாங்கள் இன்னைக்கு இதுதான் பாட்டி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு சொன்னா. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க பாட்டி, thank you பாட்டி அப்படின்பா.
Thank you,
அங்கிளுக்கு தான்டா சொல்லணும் thank you சொல்லணும், நல்லா அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக பண்ணியிருந்தாரு அப்படின்ட்டு.
கண்டிப்பாக. Thank you, thank you, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார், thank you sir.
తెలుగులో ఎలాగుంటుంది sir trip? How was the trip? తెలుగులో చెప్పండి
Thank you very much sir. చాలా బాగుంది.
madam.
మీరు కూడా వచ్చి ఉండాలి కారులో.
Thank you, thank you madam. How was trip? తెలుగులో சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. Trip was good, బాగుంటుందా?
చాలా బాగుంది, హ్యాపీగా ఉంది.
Thank you, thank you sir. How was the trip?
The trip is very well. Shivakumar is an intelligent and perfect man for this organization.
Thank you, thank
He is a good team leader. The Organized the entire program very well. It is more than we paid. Service is more than we paid. I think Lord Shiva selected him for this <laughs> purpose. So very, very, very happy. We never expect this kind of hospitality, food, bed, traveling, everything very well.
Thank you sir. Thank you very much sir. Thank you sir. Telugu
Sir, this is a wonderful trip.
ఎలాగొట్టా sir. Thank you.
This is a wonderful trip. Just given good accommodation and time to time breakfast, lunch and dinner. So I am very happy in this trip, sir. The first time I came for the trip because of madam and sir.
Oh
They have proposed the trip.
okay,
And then also their rituals also were completed very nice. Pinda Pradanam like that also. I'm very happy this trip. Then your supervisor is very good. Then because of your supervision, the time to time, time maintenance and the time that is nice.
thank you, thank you very much.
That is the wonderful, sir. That is definitely will suggest to somebody.
Thank you, thank you. Please.
Definitely will cooperate. Yes, sir.
Okay sir, thank you, thank you sir, thank you very much sir. சொல்லுங்கள் சார், எப்படி இருந்தது உங்களோட இந்த இது?
சார், இந்த டூர் பேக்கேஜ் வந்து எனக்கு வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிறைவு கொடுத்துருக்குது. இந்த கடைசி நேரத்தில் எப்படி முடிக்க போகிறோமோன்னு ஒரு சிந்தனையால் இருந்துகிட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் அரேஞ்ச் பண்ணதெல்லாம் ஒண்டர்ஃபுல். இந்த மாதிரிலாம் பேக்கேஜஸ் நான் இது வரைக்கும் கேள்விப்படல. எத்தனையோ டூர் போயிருக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போய் வந்திருக்கோம். ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இதன் மூலிமா நம்மளை வந்து ஃப்ரெண்ட்ஸுகளை நாம் இதில் கேதர் பண்ணி நம்ம Help.
கண்டிப்பாக. Thank you sir. Madam
ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு இடத்துல கூட நாங்கள் ஓடி ஓடி போனோம், நாங்கள் கஷ்டப்பட்டோன்னே இல்லை. ஏன்னா ரொம்ப எங்கள் பிள்ளைகளோட போனால் எவ்வளவு திருப்தியாக இருக்குமோ அவ்வளோ திருப்தியாக இருந்தது. நல்லா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you sir.
Thank you.
Sathyavel sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். I am Jothivel, retired master, Chennai Porur. நான் லாஸ்ட் இயர் பிப்ரவரி மாதம் ஏற்கனவே வந்திருக்கோம். என்னுடைய ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் வந்து ஒரு 7 பேர் வந்தோம். திருப்பி இந்த வருஷம் எகைன் அந்த சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு இந்த வருஷம் 13 பேர் வந்திருக்கோம். இந்த 13 பேரில் ஒருத்தர் வந்து ஒரு வயதான லேடி வந்தாங்க. அவங்களால கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட் நடக்கிறது. அது மிஸ்டர் சிவா வந்து சிவகுமார் வந்து அவரும் மிஸ்டர் பிரகாஷ் ரொம்ப ஹெல்ப் பண்ணி அவங்க டேக் கேர் எடுத்துட்டாங்க. என்னோட பேர்டன் வந்து அவங்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டாங்க.
Thank you,
நான் அவங்க தான் கூப்பிட்டு வர மாதிரி இருக்கும்னு நினச்சேன், பட் ரொம்ப குறைச்சிட்டாங்க. அடுத்து ஒரு ட்ரிப் போகணுன்னாக்கா மிக முக்கியம் வந்து பிளானிங். அது இல்லைன்னா எல்லாமே சொதப்பிடும். ஆள் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு, சார் டைம் ஆச்சு சார், நீங்கள் லேட் பண்ணிட்டீங்க, 4 இடம் ஒரு இடம் பார்க்க முடியல, 2 இடம் சாரி அப்படின்னு முடிச்சிடலாம். பட் இதை டைமிங் பண்ணி என்ன டென்டேட்டிவ் ப்ரோக்ராம் என்னென்ன பார்க்கணும்னு முடிவு பண்ணுமோ அதை கரெக்டாக எல்லாமே கவரேஜ் ஆகி ஃபுல்லாக இது பண்ணாங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் லாங்குவேஜ் ப்ராப்ளம். இவங்கள்ட்ட பேசியே மாட்டாது, இங்கிலீஷும் தெரிய மாட்டாது. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து மிஸ்டர் சிவகுமார் கூட அந்த ஹிந்தி தெரிஞ்ச ஆளுங்க எல்லாமே அவங்களே பேசி அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லாமல் எங்களுக்கு பார்த்துட்டாங்க. எல்லாத்தோட மெயின் ரீசன் இந்த 5 நாள் டூரில் வந்து பெரிய பிரச்சனைக்குரியது ஃபுட் பாய்சன் ஆகக்கூடியது. ஃபுட்டு வந்து பெரிய பிரச்சனை. இந்த அது நார்த்து ஃபுட்டுக்கும் நமக்கும் எக்ஸ்ட்ரீம் எண்டு. நம்மளால் அது டாலரேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் இவங்க ஃபுட்லாம் அரேஞ்ச் பண்ணாங்க, வெரி குட் டேஸ்ட், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதனால திருப்பி ரெண்டாவது ட்ரிப்பு வந்து நாங்கள் இது பண்ணோம். ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த அந்த அது முக்கியமாக அந்த குக் ஸ்டாஃப் அவங்கள ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். ரொம்ப ரொம்ப வெரி அருமை, நல்லா இது பண்ணியிருந்தாங்க. மிஸ்டர் சிவகுமார் அந்த டீம் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்லா பண்ணதுக்கு தான் நாங்கள் வந்தோம். நான் வரதுனால, நான் சொன்னதுனால போனாட்டி 7 பேர் வந்தாங்க. இந்த வாட்டி 13 பேர் எல்லாம் வந்தாங்க. வெரி குட், நல்ல பிளானிங், அட்மினிஸ்ட்ரேஷன் அதான் மிக முக்கியம். ஏன்னா நான் இருந்திருக்கேன், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பிளானிங் இல்லைனாக்கா எல்லாமே சொதப்பல். மிஸ்டர் சிவகுமார் அதில் பக்காவாக நல்லா பண்ணிருக்காரு. Thank you, I like it.
Thank you, thank you,
எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணுறோம். நீங்கள் தாராளமாக துணிஞ்சு வரலாம்.
thank you,
நம்ம துணிஞ்சு இந்த லாங்குவேஜ், சாப்பாடு, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே இங்கே நல்லா இருக்கும். தாராளமாக welcome, எல்லாம் வரலாம்.
thank you, thank you sir, thank you madam, thank you,
நன்றி, நன்றி. அடுத்து மிஸ்டர் சிவகுமார் அவர்களுக்கு என் ஒய்ஃப் வந்து பர்த்டே, அது தெரிஞ்சு அவரை சொல்லவே இல்லை, அவரே தெரிஞ்சுட்டு நல்லா கிராண்டாக கொண்டாடிட்டார். அதுக்காக மிஸ்டர் சிவகுமார் அவர்களுக்கு thanks. Thank you very much.
thank you sir, thank you sir. அம்மா
கூட்டிகிட்டு போனதுக்கு சிவகுமாருக்கும் ஜோதிக்கும் தான் கோடான கோடி நன்றி. ரொம்ப நல்லா இருந்தது, சாப்பாடு நல்லா இருந்தது. அங்கங்கே ரூம்ஸ் எல்லாம் நல்லா அரேஞ்ச்மெண்ட்லாம் சூப்பராக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃபேமிலியோடு.
அவ்வளோதான், சந்தோஷம் மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த புத்த கயாவிலேருந்து அயோத்தியா வரையில் 5 டேஸ் டூரில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ். எப்படின்னா ஹோட்டல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஒவ்வொரு இடத்தோட இது கைட் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறது, பஸ்ஸில் எங்களுக்கு அந்த ட்ராவலே தெரியல, அந்த அளவு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் பக்காவாக அரேஞ்ச் பண்ணி பிளான் பண்ணி செஞ்ச மிஸ்டர் சிவகுமார் அவர்களுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். எனக்கு மிஸ்டர் ஜோதிவேல் அவர்கள் தான் என்னை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நான் ரிலேஷன் கூட அவங்களுக்கு. எனக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்குது. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இப்போ வீட்டுக்கு போகும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஏன்னா எல்லாமே நல்லா இருந்துச்சு. தங்குறதோ சாப்பிட்றதோ எதுலேயுமே சாமி தரிசனம் முக்கியமாக ஸ்பெஷலாக கிட்டக்க போய் எந்த இடத்துலையுமே எவ்வளோ ஷார்ட்டாக எங்களுக்கு தரிசனம் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணார். ரொம்ப ஜாலியாக எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you so much.
Thank you, thank you very much madam. சொல்லுமா.
Hi, this is Nandini from Chennai. இந்த 5 days trip really ரொம்ப சூப்பராக போச்சு. நான் நினச்சேன் ஓல்டு பீப்புள்ஸ் வருவாங்க, கொஞ்சம் போரிங்காக போகும், நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாக்காக தான் வந்தோம். பட் ஆனால் 5 டேஸ் ஃபுல்லாமே சூப்பராக போச்சு. அக்கமடேஷன், ஃபுட் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. Worth of it.
Thank you, thank you, thank you.
Thank you sir. Yes sir.
Hi, நான் இதான் ஃபஸ்ட் டைம் வர்றது இந்த பேக்கேஜ் புக் பண்ணி. பட் ஃபஸ்ட் டைம் மாதிரியே இல்லை, லைக் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு. சிவகுமார் சார் எல்லாமே அவரே பார்த்துக்கிட்டார், நாங்கள் எதுவுமே பண்ணலை. லைக் வந்தால் மட்டும் போதுன்ற மாதிரி.
இருந்துச்சு. அவர் ஃபுட்லேருந்து அக்காமடேஷன், ட்ராவல், கோவிலில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே லைக் ஈஸியாக இருந்துச்சு. மழை வந்தாலும் சரி, சேஃபாக கொண்டு போயிட்டு சேஃபாக கொண்டு வந்து ரூமில் இருக்கிறதாகட்டும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. Thank you.
Thank you, thank you.
வணக்கம், நாங்கள் போரூர்லேருந்து வரோம். தேவி.
வணக்கம்மா.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வரதாவே இல்லை பிளானு. ஜோதிவேல் சார் தான் சொன்னார், வாங்க நாங்கள் அழைச்சிட்டு போகிறோன்னு. நாங்கள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்தோமா என்னன்னே எங்களுக்கே தெரில. நாங்கள் ஒரே சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் இந்த சாமியை பார்ப்போமான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நல்லா இருந்தது. ரூம்லேருந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே நல்லா இருந்தது சார். Thanks.
சூப்பர்மா, தேங்க்யூம்மா, thank you sir.
First preference.
Madam சொல்லுங்க.
நான் புஷ்பலதா ஆழ்வார்த்திருநகர்லேருந்து வரேன். ஒரு ட்ராவல்ஸில் போகிறோம்னா முதல்ல வெஹிக்கிள் வேணும். வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா எல்லா வெஹிக்கிளுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தர்ஷன் போகிறோம்னா எது ரொம்ப க்ளோசஸ்ட் இடமோ அந்த இடத்துல போய் நிறுத்துறாங்க. ஸோ வெஹிக்கிள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள். எல்லாமே ஏசி வெஹிக்கிள்ஸ் தான். அங்கேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகும்போது வெஹிக்கிள் பஸ் போக முடியாத இடத்துலையும் அவங்க வந்து ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி அதில் இட்டுட்டு போகிறாங்க நம்மளை. ஸோ அதுவும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. எதுவுமே நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. First vehicle. Second one பார்த்தீங்கன்னா தர்ஷன். தர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு இடத்துல பாயிண்ட்ல விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா திரும்பி இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. நம்ம கூடயே தர்ஷனுக்கு வராங்க. நம்ம எல்லாரையும் முன்னாடி ஒருத்தர் போகிறாங்க, அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு கடைசியில் யார் வராங்களோ அவங்க பின்னாடி ஒருத்தர் வராங்க. ஸோ அதை மாதிரி க்ளோஸாக ஃபார்ம் பண்ணி இட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்கேஜ். நம்ம வந்து பெரியவங்க வந்தாங்கன்னா லக்கேஜ் தூக்கணுன்ற அவசியமே கிடையாது. நாங்களே எப்படி லக்கேஜ் தூக்குறது ரொம்ப கஷ்டப்படுவோமோன்னு யோசிச்சோம். ஆனால் இங்கே நாங்கள் வந்து ஒரு ஹேண்ட்பேக் மட்டும்தான் நாங்கள் எடுக்கிறோம். லக்கேஜ் எல்லாம் பஸ் டு வேன், ஏர்போர்ட்லேருந்து பஸ்ஸு எல்லாமே அவரே பார்த்துக்கிட்டாங்க. எதுவுமே தேவையில்லை. நம்ம வெறும் ஹேண்ட்பேக் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். பெரியவங்க அதனால் தைரியமாக வரலாம். அடுத்தது சாப்பாடு. சாப்பாடு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நார்த் சைடில் வரும்போது நம்மளுக்கு சாப்பாடு நல்லா இருக்காதோன்ட்டு நினைப்போம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க போடுறதுக்கு முன்னாடியே அந்த எங்கே ஒரு இடமோ அந்த இடத்துல போய் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறாங்க. கரெக்டாக நம்ம போன உடனே மார்னிங் டீ கொடுத்துட்றாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு கரெக்டாக அந்த டைமுக்கு எல்லாமே கொடுத்துட்றதுனால இப்போ நம்ம கிளம்பி போகும்போது எப்போ கிளம்பி வரும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தோமோ அதே மாதிரி கிளம்பி போகும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நான் ப்ரிஃபர் பண்ணுறது பெரியவங்க, அதாவது பசங்க இல்லைன்னா கூட பெரியவங்க 2 பேர் தைரியமாக வரலாம் இந்த டூருக்கு.
Thank you very much ma'am.
Thank you to Sivakumar sir.
Thank you, thank you sir. Thank you sir.
Good afternoon.
Good afternoon sir.
First I thanks Mr. Sivakumar and also Sai Dwarakamai Travels. இதில் வந்து ஆக்சுவலாக டூருனாலே முக்கியமான 5 பாயிண்ட்ஸ் நமக்கு வேண்டியது. ஃபஸ்ட்டு ட்ராவல்ஸ், செகண்ட் ஃபுட், அப்புறம் அகாமடேஷன், ஃபோர்த் பாயிண்ட் வந்து தர்ஷன், ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து கோஆர்டினேஷன் அண்ட் டைம் மேனேஜ்மெண்ட். இந்த 5 சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த 5 ஸ்டார் கொடுத்தாங்கன்னா I will voted for 5 star to this agency.
Thank you, thank you, thank you sir.
Thank you.
சார் சொல்லுங்கள் sir.
Good afternoon everyone. Sir, first வந்து உங்களுக்கு தான் சார் thanks சொல்லணும்.
Thank you sir, thank you.
ஏன்னா எங்களுடைய ஒர்க் ப்ரெஷர்லாம் குறைச்சி எங்களை வந்து, அதாவது நீங்கள் சொன்னீங்க ஏஜ்டு பர்சன் தான் கோயிலுக்கு வரணும்னு இல்லை, நம்மளால் முடிகிறவங்க இப்பயே வரணும் அப்படிங்கிறது.
ஆமாம்,
இந்த மாதிரி வந்து நம்ம டூர்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஃபஸ்ட்டு எனக்கும் அந்த மாதிரி யோசனை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சரி, இது வந்து போயிட்டு வந்தால் தான் நம்மளுக்கு இதனுடைய ஃபீட்பேக் தெரியும்.
ம்,
நம்ம அதில் ஒர்க்குன்னு வந்து 365 டேஸும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுல எந்த யூஸும் கிடையாது.
ஓடிக்கிட்டே தான்.
நம்மளும் வந்து ரிலாக்ஸாக வந்து போகிறோம் அப்படின்னு சொன்னால் போகலாம். எங்கேயாவது வந்து நம்ம காஷ்மீர் போகலாம், இல்லை கன்னியாகுமரி, அந்த மாதிரி வேறு எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாம்.
அதர் பிளேசஸ்லாம்
இருந்தாலும் இந்த மாரி போயிட்டு வர்றதுங்கிறது வந்து ஒரு இன்னும் ஒரு என்ன அடிஷ்னலாக வந்து நம்மளுக்கு ஒரு ஆன்மீகத்தில் வந்து கொஞ்சம் தேடுதலை தெரியப்படுத்திக்கலான்ட்டு ஒரு இன்வால்மெண்ட்டோட வந்தோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி. அதுமாதிரி டோட்டலாக சொல்லணுன்னா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னா ரேட்டிங் கொடுக்க சொன்னீங்கன்னா 5க்கு 5, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Thank you, thank you sir. Thank you sir.
Thank you sir. Thank you.
Thank you sir. Sir
வணக்கம், என் பேர் குமரேசன். எங்கள் அம்மாவுக்காக, அவங்க வயசானவங்க, அவங்களுக்காக நான் கூட இந்த டூர் வந்தேன். எங்கள் மாமா ஜோதிவேல் மாமான்னு அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா பார்த்துப்பாங்க வாங்க அப்படின்னு. நான் பாண்டிச்சேரியிலேருந்து அவங்கள அழைச்சிட்டு வந்தேன். அவங்க ஃபீலிங்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும், அதாவது சாப்பாடு எல்லாம் சொல்கிற மாதிரி சாப்பாடு, ட்ராவலு, அதுக்கப்புறம் அக்காமடேஷன் எல்லாமே நல்லா இருந்தது. இன்ஃபேக்ட் நானே வரலன்னா கூட அவங்களே கூட அவங்க வந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதேமாதிரி தர்ஷன்லேருந்து எல்லாமே, எல்லாம் மினிட் பை மினிட் பிளான்னு சொல்லுவோம். இப்போ அந்த மாதிரி பிளான் பண்ணி எந்த இடமுமே மிஸ் பண்ணாமல் நாங்கள் போகக்கூடிய இந்த பில்கிரிமேஜில் போத் கயா, அதுக்கப்புறம் காசி, வாரணாசியில் நிறைய இடங்கள், அப்புறம் அலகாபாத்து, ஃபைனலாக லக்னோ ஏர்போர்ட் வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகிற வரலையும் அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. இதுக்கு இந்த டூர் ஸ்ரீ சாய் துவாரகா மாய் டூர்ஸ் உடைய ப்ராப்பரேட்டர் மிஸ்டர் சிவகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப thanks. Thank you sir. Thank you, thank you
Sir, இன்னொன்று சொல்றேன், காசிக்கு ரொம்ப நாள் வரணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் இப்போ இங்கே வந்ததுல எங்களுக்கு புண்ணியம் இருக்கும் இல்லையா, நீங்கள் ஆக்சுவலி உங்களுக்கு தான் மேக்ஸிமம் புண்ணியம். உண்மையாக சொல்கிறேன், எல்லாருடைய
thank you
ஆமாம் சார், ரொம்ப thanks sir.
இதுவுமே. ஆமாம், நீங்கள் உண்மையில நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் லாஸ்ட் டைம்ல வந்து இது இங்கே குருமாராக குருஜியாக இருந்திருக்கலான்னு.
thank you. ஆமாம்,
உண்மையில எங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தது. நான் இத்தனை வருஷம் ஆச்சு எனக்கு காசி வரணும்னு, பட் வர முடியல.
ஆ,
பட் இந்த ட்ரிப்பில் வந்து ரொம்ப ஜாலி. அதில் வந்து எங்களுக்கு புண்ணியத்தோட உங்களுக்கு ரொம்ப புண்ணியம்.
ரொம்ப சந்தோஷம்.
இது அதே மாதிரி வேறு ஏதாவது இருந்தால் எங்களுக்கு இது அனௌன்ஸ் பண்ணுங்கள் கட்டாயமாக.
கண்டிப்பாக அனுப்பி விடுறேன்.
உண்மையில ஆமாம்.
கொஞ்சம் பயமாவே வந்தோம், ஆனால் வந்ததுக்கப்புறம் பயம் போயிடுச்சு.
ஆ
இப்போ நீங்கள் சொன்னதானே, இப்போ நானும் ஷீரடி நிறைய போய் டூர் போயிருக்கேன்.
ஆ,
பட் இது ரொம்ப எல்லாமே நல்லா இருந்தது.
thank you.
அதே மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். We recommend to all.
கண்டிப்பாக போகலாம் சார். Thank you.
என் பையன் நம்பர் வாங்கிக்கோங்க, எதனா சொல்லுங்க.
ஆ.
நம்ம இருக்கும் எல்லா நம்பரும்.